ஆ.
இந்த டோலாக்கு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க ஒரு கூட்டம்.
ஆமாம்.
அவங்களுடைய பிழைப்பே அதுதான்.
ம்.
இந்த டோலாக்கு அடிச்சுட்டு என்னென்னமோ வித்தைகளை காட்டுவாங்க.
ம்.
அப்படியே உயரமான ஒரு கம்பி, அந்த கம்பை தன்னோட வயிற்றுல வச்சுட்டு அந்த உச்சியில ஒரு குழந்தைய வச்சு அப்படியே ஒரு வித்தை காட்டும் போது நம்மளாம் அப்படியே கை தட்டுவோம்.
ம். ம்.
அவங்க மறுபடியும் உற்சாகம் ஆயிருவாங்க. அப்புறம் ஒரு சின்ன வளையத்தை எடுப்பான்.
ம்.
வளையத்துக்குள்ள முதல் அந்த ஆள் நுழைஞ்சு வெளியில வருவா, நம்ம கை தட்டுவோம்.
ம். ம்.
திரும்ப இன்னொரு அவங்களோட மனைவியோ அது கூட இருக்கிற இன்னொருத்தரும் சேர்ந்து ரெண்டு பேர் அந்த வளையத்துக்குள்ள பூந்து வருவாங்க. நம்ம உற்சாகமா கை தட்டுவோம்.
ம்.
அப்புறம் வந்து காசு கேட்பாங்க, நம்ம காசு கொடுப்போம்.
ம்.
இதெல்லாம் ஒரு காலகட்டத்துல நடந்துட்டு இருந்துச்சு. இதைய ஒரு திருடன் பார்த்துட்டே இருந்தான்.
ம்.
பார்த்துட்டு இருந்தவன் ஒரு சின்ன வளையத்துக்குள்ள இவ்வளவு ஈஸியா போய் வர்றாங்களே, அது ரெண்டு பேர் போய் வர்றாங்களே, இவனை வச்சு ஒரு வங்கியில பெரிய ஆட்டைய போட்டா நம்ம வாழ்க்கை மிகப்பெரியதா மாறுமே நினைச்சு இவனை வந்து கூப்பிட்டான்.
ம். ம்.
இங்க வா, எத்தனை நாளைக்கு இந்த அஞ்சுக்கும் பத்துக்கும் இந்த ரோட்ல நீ இந்த டோலா கடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி வளையத்துக்குள்ள பூந்து வெளியில வந்துட்டு அப்புறம் அப்படியே உயரமான இதுல குழந்தைய கொண்டு போய் நிறுத்தி இதெல்லாம் எத்தனை நாளைக்கு, நான் சொல்ற மாதிரி நீ செய்யும் அப்படின்னா.
ம். எத்தனை நாளைக்கு? சரி. ஆ.
சரிங்க அச்சம்மா, என்ன பண்றதுங்கோண்ணா? ஒண்ணும் இல்ல, நான் உனக்கு ஒரு ஓட்டையை போட்டு கொடுத்துற, ஒரு வங்கி மேல எனக்கு ரொம்ப நாளா கண்ணு இருக்குது, அதுல அப்படியே ஒரு சின்ன ஓட்டையை போட்டு கொடுத்துட்ற, நீ அப்படியே உள்ள போ, போயிட்டு எவ்வளவு முடியுமோ அத்தனை எடுத்துட்டு வந்துரு, உனக்கு ஒரு பகுதி கொடுக்கற, கமிஷன் கொடுக்கறேன்ட்டான்.
ம். ம். சரி. ஆ. ம். சரி. சரி.
இவனும் அதை ஆசைப்பட்டு சரிங்க சாமி அப்படின்ட்டு எல்லாம் பிளான் எல்லாம் ஓகே ஆயிடுச்சு.
ம்.
ஒரு வளையத்தை ஓட்டைய போட்டா அதுக்குள்ள இவனை ஏத்தி உள்ள போடான்னு சொன்னான்.
ம்.
இவன் பாதி போனான்.
சரி.
போனவன் திரும்பி வந்தான். சாமி அப்படின்னா, ஏண்டா சத்தம் போடாம போடா உள்ளேன்னாரு.
ஆ. ஆ. ம். ம்.
இல்லைங்க சாமி, ஒரு பத்து பேர் நின்று ஜோரா கை தட்டுனாங்கன்னா நான் ஈஸியா உள்ள போயிருவேங்க சாமினா.
உள்ள ஓரக்கு வச்சு. ஆ.
இப்ப இவங்க கிட்ட கை தட்டு வாங்குறதுக்கு நான் இதெல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்குது.
கம்பி. ஆனால் கம்பிக்குள்ளே நீங்கள்லாம் போக முடியாது.
நடுவரவர்களே, என் உருவத்தை வச்சு நீங்க முடிவு பண்ணக்கூடாது.
ஆ.
இல்ல, நீங்க உங்ககிட்ட நாங்க ஒரு வெள்ளித்தட்டோ தங்கத்தட்டோ கேட்கலீங்க.
ஆ.
நீங்க அப்படியே ஒரு வெள்ளித்தட்டை பேசி டாக்டர் கொடுப்பாரு, அதை வாங்கி கொண்டு போய் நான் ஷோகேஸ்ல தான் வைப்பேன்.
கொடுப்பாரு கொடுப்பாரு கொடுப்பாரு. ஆ.
பக்கத்துல இருக்கிறவர் இன்னும் மகிழ்ந்து போய் ஒரு தங்கத்தட்டை கொடுக்குறாருன்னு வைங்க, அதை கொண்டு போய் நான் பீரோக்குள்ள பூட்டி வச்சிருவேன்.
ஆ, அடேங்கப்பா.
ஆனா
அதுக்கப்புறம் ஒருத்தர் தட்டுறவர் இருந்தார், இப்போ தான் எந்திரிச்சு போயிருக்காரு.
ஆனா நீங்க கொடுக்கிற கைதட்டத்தான் நாங்க அத்தனை பேரும் எங்களோட இதயத்துல தாங்கி செல்வோம்.
ஆ.
அதனால நல்லா கைதட்டுங்க. மருத்துவர் தெரியாதது இல்ல, இன்னொரு விஷயம் இருக்குது, ஜெர்மனியில கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
என்னது?
நல்ல உள்ளங்கைய அழுந்த கைதட்டுனா மாரடைப்பே வராதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ஆ.
ஆனா நம்மளுக்கு பார் அடைப்புனாலே மாரடைப்பு வருது, அது வேற கதை, அதை விட்டுருங்க.
வந்துடுது. அதுக்கு பயப்படும். ஆ. ஆ.
அதனால ஒரு கைதட்டு வாங்குறதுக்கு நம்ம என்னென்னலாம் சொல்ல வேண்டியதா இருக்குதுன்னு பாருங்க.
இல்லை, இன்னொன்று சாந்தாமணி, இன்னொருத்தர் கூட சொல்கிறாரு, கைதட்டுனா தலைமுடியெல்லாம் வளரும்னு சொல்கிறாரு.
சொல்லுங்க. ம்
அவரைத்தான் நான் தேடிட்டே இருக்கேன், ஆனால் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்கிறாரு.
நீங்க சொன்னதே அங்க ஒரு அக்கா இழுத்து பாக்குறாங்க, வளர்ந்துடுச்சான்னு. உடனே வளராதுங்க அக்கா, ஒரு வாரம் ஆகுங்க, அவசரப்படாதீங்க.
அந்த அக்கா விடுங்க, நடுவருக்கே வளர மாட்டேங்குது, அந்த அக்காவுக்கு எங்க போய் வளரும்?
இல்ல பொறுமையா இருங்க, ஒரு வாரம் கழிச்சு நல்லாவே வரு. நடுவர் அவர்களே, ஒரு நல்ல தலைப்புங்க.
ஆமா
புத்தகங்கள் வாசிக்கவா வாழ்க்கைக்காங்கிறத ஒரு கேள்வி.
ஆமா.
அணித்தலைவர் வந்தாரு, எல்லா இலக்கியங்களையும் படிச்சுட்டு வந்து இங்க லேகியம் வித்துட்டு போனாரு.
ம், லேகியம்.
ஆமா, அப்படியே ஒரு பட்டியல் போட்டு அதை சொல்லி இதை சொல்லி அப்படி இப்படின்னு ஒரு பட்டியல் போட்டார். அப்ப அது லேகியம் தானே.
ஆமா.
என் தம்பி வந்தான், யார் கடைபிடிக்கிறாங்க, யார் வாழ்கிறார்கள் அப்படி, யார் வாழ்கிறார்கள் அப்படி அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டான்.
ஆ ஆ ம்,
இங்க யார் வாழ்றாங்கன்னு கணக்குல நீ வாழ்றையாங்கிறத என்னோட கேள்வி.
அவ்வளவுதான்.
ஒரு செய்தியை சொன்னார் பாருங்க, நீங்க எல்லாருமே கவனிச்சீங்க.
ஆ ஆ
சர்க்கரை வியாதிக்கு ஒரு புத்தகம் எழுதி இருக்கிறாங்க.
ஆ
அந்த புத்தகம் சர்க்கரை வியாதி இல்லாதவனுக்கு என்ன பயனை தருகிறது?
யா
பெரிய பல்கலைக்கழக கேள்வியை கேட்டுட்டு போனான்.
பயங்கரம்.
அவனுக்கு சுகர் முன்னூறுல இருக்குது.
ஆ
நீ கடைபிடிக்கல. டாக்டர்கிட்ட போனா டாக்டர் சொன்னாரு, சுகர் போகணும்னா நடக்கணும்னாரு.
ம்
தினம் நாலு கிலோமீட்டர் நடக்கணும்னாரு.
ஆ
நடக்கிறத சொல்லுங்க.
ஆ
உடனே அவர் சொன்னாரு, நடக்கலைன்னா காரியம் நடக்கும் பரவாயில்லையான்னாரு. சரி நடக்கிறேன்னாரு. ஒரு மாசம் கழிச்சு வாங்கன்னாரு.
ஆ
போயிட்டா. போயிட்டு ஒரு மாசம் கழிச்சு டாக்டர் ஃப்ரீயா நீங்க சொல்ற மாதிரி இல்ல இல்ல இன்னைக்கு ஃபீஸ் தான் அப்படின்னாரு.
ம் ம் இன்னைக்கு ஆமாம், ரொம்ப விவரமான டாக்டர், விவரமான டாக்டர்.
போங்க டாக்டர், விளையாடாதீங்க. ஆ விளையாடாதீங்க டாக்டர், நீங்க ஒரு நடந்துட்டு ஒரு மாசம் கழிச்சு வர சொன்னீங்க, நான் இப்ப வரவா அப்படின்னு.
ஆ ம் ம்
யாரப்பா நீ எங்க இருக்கிறேன்னு.
ம்
நான் கோயம்புத்தூர் தனபாலுங்க.
ம்
நீங்க தினம் நாலு கிலோமீட்டர் நடக்க சொன்னீங்களா? நான் தினம் நாலு கிலோமீட்டர் நடந்து நடந்து இப்ப சேலத்துல வந்து நின்றுட்டு இருக்கிறேனுங்க, எப்ப வர்றதுங்கன்னு கேட்டாப்ல.
ஆமாம்
எப்ப நீங்க கடைபிடிக்கல அப்படிங்கறக்காக யாருமே புத்தகத்தை பின்பற்றல அப்படின்னு அப்படின்னு நீங்க வந்து பேசுறது நியாயமா நான் கேட்கிறேன்.
அப்படின்னு சொல்லு.
இன்னொரு செய்தியை சொன்னார் பாருங்க, அவங்க வீட்டு அம்மனி பாயாசம் வச்சாங்களாம்.
ம்
அப்புறம் அந்த பாயாசத்தை எடுத்து சாப்பிடும் போது உதடு ஒட்டி அடிச்சா.
ம்
உடனே அதை யூடியூப்பை பார்த்து சமைச்சிருக்கிறாங்க. உடனே அவங்களுக்கு போன் போட்டா அவங்க சொன்னாங்களாமா, உன்னை யாரையா சாப்பிட்டு பார்க்க சொன்னது, சமைத்து பாருதான் அதுல போட்டிருக்குது, அப்ப புத்தகங்களும் வாசிக்கத்தானேனாரு.
ம்
நடுவர் அவர்களே, நாங்க மறுக்கல, இந்த புத்தகங்கள் வாசிக்கத்தான் அப்படின்னு சொல்றதுனால நேரடியான பாதிப்புக்கு நானே ஆளானேன் நடுவர் அவர்களே.
சரி. ம் நீங்களே என்ன பாதிப்பு?
ஆமா, அவ்வை பிராட்டி என்ன சொன்ன, அறம் செய்ய விரும்புனா இல்லைங்களா, மற்றவங்களுக்கு கொடுத்து உதவணும்.
ஆமா ஆ
சரி, கொடுத்து உதவுற மனப்பான்மை தான் என் தம்பி கிடையாது.
ஆ
ஏன்னா வாசிச்சுக்கிட்டு அப்படியே போறவன்.
சரி.
அதனால அறஞ்செய்யறது அறுத்த கைக்கு சுண் ஏங்க புரியுற மாதிரி சொல்றேங்க, அறுத்த கைக்கு சுண்ணாம்பு தரமாட்டானுங்க என் தம்பி, அவ்வளவுதானுங்க.
ஆ ஆ அவ்வளவுதான்.
இதுக்கு மேல நாங்க இல்ல, இதுக்கு வெட்ட வெளிச்சமா நான் வேற எப்படிங்க சொல்ல முடியும்?
அதுக்கு காரணம் அதுக்கு காரணம் இல்லை, அதுக்கு காரணம் ஆ
அறுத்த கைக்கு சுண்ணாம்பு தரமாட்டான். ஆறு மாசத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு மூவாயிரம் ரூபாய கடனை வாங்கினான்.
ஆ
வாங்கினவன் இது வரைக்கும் கொடுக்கல.
ஆ
ஏதோ இப்பவாது டாக்டருக்கு முன்னால, கம்பன் கழக தலைவர்களுக்கு முன்னால எனக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் அப்படிங்கறக்காக இந்த மகளிர் தின நாளில நடுவர் அவர்களே நீங்களும் சொல்லிட்டீங்க அர்த்தநாரி ஈஸ்வரர்னு, ஏதோ உங்க மூலியமாவது எனக்கு ஒரு நீதி கிடைக்குங்கிறக்காக நான் கேட்கிறேன்.
ச இப்படியெல்லாம் இல்லை, இந்த மாதிரி பிளானோடெல்லாம் கிளம்பி இருக்கீங்களா?
மூவாயிரம் ரூபாய் கொடுக்கல. என்னங்க நடுவர் அவர்களே, ஏதோ இன்னைக்காவது அதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும். என்ன பேசுனது அப்படி பேசுனா அப்படி இல்லைங்க.
அதுக்கு நாமக்கல் தான் கிடைச்சதா?
என்ன பண்றது, இங்கதானே எங்களை புத்தக திருவிழாவில கூப்பிட்டு இருக்கிறீங்க, அப்ப இங்கதானே நான் சொல்ல முடியும்.
ஆ சரி சரி
நடுவர் அவர்களே கொடுக்கல. சரி, நம்ம படிச்சிருக்கிறோம், தம்பி கூட பிறந்தவனும் ஆயிட்ட, எப்படி நம்ம நேரடியா போய் அதை சொல்றது?
ஆ சரி. ம்
எங்க பாட்டன் வள்ளுவன் எனக்கு துணை செஞ்சானுங்க.
ம்
என்னமோ வாசிக்கன்னு சொன்னைய துணை செஞ்சாரு.
ம் எப்படி?
ஒரு திருக்குறள் எடுத்து என் கையில கொடுத்தாரு.
ஆ ஆ ஆ
நான் செல் எடுத்தேன், அதுல ஒரு மெசேஜ் போட்டேன், நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்னு ஒரு மெசேஜ தட்டி விட்ட.
ச ஆறு சரி.
இந்த வாசிக்கிற கும்பல் அடுத்தது மெசேஜ் அப்படியே திருப்பி போடுது பாருங்க, நன்றல்ல அன்றே மறப்பது நன்றுன்னு சொல்லி மூவாயிரத்தை ஸ்வேகா பண்ணிக்கிட்டு இங்க வந்து வாசிக்க வாசிக்கனா வாசிக்கன்னு இப்படித்தாயா இருக்கு.
ஆ அன்றே மறப்பது நன்று. ஆ ம் நீங்க நீங்களும் தான் இந்த மூவாயிரத்துக்காக இப்படியா போறது, தம்பி மானத்தை இப்படியா வாங்கிறது?
நாங்க என்ன சொல்ல வர்றோம் நடுவர் அவர்களே, நான் மானத்தை வாங்கணும்னு நினைக்கல, பேசுனது எப்படி பேசுனாப்ல, அதனால நான் ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்தனே ஒழிய இதை நான் வெளியில சொல்லணும்னு நான் நினைக்கலைங்க.
ஆ ம் ம் நினைக்கல.
ஆனா நீங்க அப்படி பேசிட்டு போயிருக்கிறீங்களே, அதனால நான் சொல்றேன்.
ம்
நடுவர் அவர்களே, வாசித்தல் வந்து அணித்தலைவர் சொன்ன மாதிரி, எங்க அணியில சொன்ன மாதிரி எல்லாமே எங்க அணிக்கு பேசினாரு.
ம் ம்
எப்ப ஒரு வாசிப்பு நம்முடைய மனதை பண்படுத்துகிறதோ அப்ப அது நம்முடைய வாழ்க்கைக்கு பொருத்தமாச்சுன்னு தாங்க அர்த்தம்.
அர்த்தம்.
இப்ப என் தம்பி ஒரு கேள்வி கேட்டா யாருமே பின்பற்றலேன்னு நீங்களும் சொன்ன அது ஆண்மகனால முடியவே முடியாதுன்னு நீங்க சொன்னீங்களே, இந்த மண்ணுல நடுவர் அவர்களே ஒரு ஆண்மகன் இலக்கியத்தால ஒரு மாபெரும் புரட்சியை இந்த மண்ணுல செஞ்சாரு.
ம் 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 ம்
இன்னைக்கு கல்விக்கண் திறந்த காமராஜர்னு சொல்லி நம்ம காமராஜரை பேசிக்கிட்டு இருக்கிறோம் இல்ல, அந்த காமராஜர் முதலமைச்சராய் இருக்கும் போது மதுரையில புயல் வந்துச்சு.
ம் ம்
மரங்கள் எல்லாம் தெரு வீதி முழுவதும் மரங்கள் விழுந்து அதை அப்புறப்படுத்தோம்னா என்ஜினியர் எல்லாம் கூப்பிடுறாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாரையும் கூப்பிடுறாரு.
சரி. ம்.
இந்த மரங்களை எல்லாம் அப்புறப்படுத்தோம்னா எத்தனை நாள் ஆகுன்னு கேக்குறாரு.
ம்.
உடனே அவங்க சொல்றாங்க, கணக்கு போட்டு ஒரு வாரம் ஆகுங்க ஐயான்னு. ஐயோ, ஒரு வாரம் இந்த மரங்களை எல்லாம் நம்ம அப்புறப்படுத்தலினா மக்களுடைய பொது வாழ்வு பாதிக்குமே, என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சாரு. யோசிச்சு யோசிச்சுட்டு ஒரு யோசனைய சொன்னாரு. ஒண்ணு பண்ணுங்க, நான் சொல்ற மாதிரி அறிக்கையை கொடுங்க, அவங்கவங்க வீட்டுக்கு முன்னால விழுந்திருக்கிற மரத்தை அவங்கவங்களையே வெட்டி எடுத்துக்க சொல்லுங்க அப்படின்னு காமராஜர் சொன்னாரு. நடுவர் அவர்களே, அதே மாதிரி அவங்க அறிக்கை கொடுத்தாங்க. அவங்கவங்க வீட்டுக்கு முன்னால் இருக்கிற மரங்களை அவங்கவங்க வெட்டி எடுத்தாங்க. ஒரே நாள்ல அந்த வீதி தெருக்கள் முழுவதும் கிளியர் ஆயிடுச்சு.
ம்.
இப்ப இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் ஓடி வந்து கேக்குறாங்க, ஏங்க நாங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ்ங்க, நீங்க வெறும் ஆறாவதுங்க, எப்படிங்க உங்களுக்கு இந்த யோசனை வந்ததுன்னு கேட்கும் போது காமராஜர் ரொம்ப அழகா சொன்னாரு.
ம். ம்.
நான் ஒரு முறை பெரிய புராணம் சொற்பொழிவு கேட்க போயிருந்தேன். சொற்பொழிவு கேட்க இல்ல, தலைமை தாங்க போயிருந்தேன். அங்கு ஒருத்தர் வந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல குண்டையூர் கிழார் அப்படிங்கிறவருடைய வரலாறை பத்தி பேசினாரு.
ம்.
என்ன சொன்னாரு தெரியுமா? திருவாரூர்ல நம்முடைய சுந்தரரும் அவர்களுடைய துணைவியார் பறவையாரும் தங்கி இருக்கும் போது இந்த குண்டையூர் கிழார் என்ன செய்வாரா, அவங்களுக்கு அமுது செய்வதற்காக தினந்தோறும் அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் அனுப்புவாரா. அந்த திருவாரூர்ல அந்த குண்டையூர்ல ஒரு பஞ்சம் வந்துடுது. அப்படி பஞ்சம் வரும் பொழுது நாளைக்கு சுந்தரரும் பறவையாரும் அமுது செய்வதற்கு இவர்னால குடுக்கறக்கு அங்க ஒண்ணுமே இல்லை. சிவபெருமான நினைச்சிட்டு அப்படியே வருத்தத்தோடு படுக்கிறாரு. நாளைக்கு எப்படி அவர்களுக்கு அமுது செய்வதற்கு நானு பொருள்களை கொடுப்பேன் சிவனே அப்படின்னு நினைச்சிட்டு படுக்கிறாரு. என்ன அதிசயம் நடக்குது தெரியுங்களா? சிவபெருமான் என்ன செஞ்சானா, குபேரனை அனுப்பி எல்லாம் நெல்மணிகளை எல்லாம் கொண்டு போய் குவிக்க சொல்லிட்டாரா. அந்த குபேரன் என்ன செஞ்சானா, நெல்மணிகளை கொண்டு வந்து பூரா தெருவுல போட்டுட்டு போயிட்டானா. இப்ப இந்த தெருவுல கிடக்கிற இந்த நெல்மணிகளை எப்படி மக்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு சொல்லும் பொழுது பறவையார் சொன்னாரா, அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னால இருக்கிற நெல்மணிகளை அவரவர்கள் எடுத்து அவரவர்களுடைய பஞ்சத்தை போக்கிக் கொள்ளுங்கள் என்று பறவையார் சொன்னாருங்கிற இந்த செய்தியை அந்த பேச்சாளர் சொன்னாரு. நான் கேட்ட அதைத்தான் நான் இன்னைக்கு இங்க அறிக்கையா சொன்ன. இந்த வீதி கிளியர் ஆச்சுன்னு சொன்னா இதத்தானே வாழ்க்கையில பின்பற்றுறாங்க. நாங்க பேச வந்திருக்கிறோம்.
ம்.
என்ன வந்து பின்பற்றுகிறீங்களா பின்பற்றுகிறீர்களா அப்படின்னு சொல்லி பெரிய கதையெல்லாம் சொல்லி உருக்கமா கதையை சொல்லிட்டு போற அந்த உருக்கத்தை தாங்கய்யா நாங்க வாழ்க்கையினுடையதுன்னு நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். நடுவர் அவர்களே, சீனாவுல மங்கோலிய மன்னன் அரசு பொறுப்பேற்கிறான். அந்த மங்கோலிய மன்னன் அரசு பொறுப்பேற்ற உடனே என்ன செஞ்சானா, அங்க இருக்கிற புத்தகத்தை எல்லாம் எரிக்க சொல்லிட்டானா. அத்துணை புத்தகத்தையும் எரிச்சு எரிக்க சொல்லி எரிச்சுட்டாங்க. எதற்கு புத்தகங்களை எல்லாம் எரிக்க சொன்னீங்கன்னு கேட்கும் போது அந்த மன்னன் சொன்னானா, இந்த புத்தகங்கள் இருந்துச்சுன்னா இத படிக்கிற மக்கள் அறிவாளிகளா ஆயிருவாங்க, ஆட்சியில கேள்வி கேட்பாங்க, அதனால இவர்கள் அறிவாளி ஆகக்கூடாதுங்கிறக்காகத்தான் அந்த புத்தகங்களை எல்லாம் எரிக்க சொன்னேன்னு சொன்னாரா. அப்ப மற்றவங்க கேட்டாங்களா, சரி புத்தகங்களை எரிச்சிட்டீங்க, படைப்பாளிகள் இருக்கிறாங்கல்ல, அந்த படைப்பாளிகளை உங்களால என்ன செய்ய முடியும்னு கேட்கும்போது அந்த மன்னன் என்ன செஞ்சாரா, அத்துணை படைப்பாளிகளையும் கொன்று அவர்களுடைய எலும்புகளை கொண்டுதான் சீன பெருஞ்சுவரையே அந்த மன்னன் கட்டி இருக்கிறான் என்று சொன்னால், இன்னைக்கும் அந்த சீன பெருஞ்சுவரிலே படைப்பாளிகள் வாழ்ந்து கொண்டுதாங்க இருக்கிறாங்க. அதைத்தாங்க நாங்க வாழ்க்கைன்னு சொல்ல வந்திருக்கிறோம். என்ன வந்து நீங்க இங்க பேசிட்டு போறீங்க? நான் கேட்கறேங்க நடுவர்களை, நம்ம தினந்தோறும் எந்திரிக்கிறோம், தினந்தோறும் நம்முடைய வீட்டுல நாள் காட்டி இருக்குது, காலண்டர் இருக்குது.
ம். ஆமாம். ம்.
அந்த காலண்டரை போய் நம்ம தினம் கிழிக்கிறோம்.
இழைக்கிறோம்.
தினம் ஒரு பொன்மொழி இருக்குதா இல்லைங்களா?
ஆமாம்.
அதை வாசிக்கிறோமா இல்லையா? அந்த பொன்மொழிகள் என்ன சாதாரண பொன்மொழிகளாவா இருக்குது?
ஆமாம். ம்.
ஒரு காலண்டரை எடுத்து நான் கிழிக்கிற நடுவர் அவர்களே, அதுல ஒண்ணு போட்டிருக்குது பாருங்க, நாள் என்பது நாள் அல்ல, நாள் என்பது நாள் அல்ல, வாழ்நாளை வெட்டி போடும் வாழ் அப்படின்னு சொல்லி ஒரு பொன்மொழிய அதை நம்ம பார்க்கிறோம்னா இதை பார்த்துட்டு வாசிச்சுக்கிட்டு போக முடியுமா?
ம். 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 ம்.
அதுல எத்தாம் பெரிய உண்மையை அந்த வார்த்தை நம் பொன்மொழி நமக்கு சொல்லி கொடுத்திருக்குது. ஏதோ வீணாக வாழ்நாளை கழிக்காதீங்க, நம்முடைய வாழ்நாள்ல நம்முடைய எச்சத்தை ஏதாவது இந்த மண்ணுல விட்டுட்டு போகணுங்கிறத தாங்க நமக்கு சொல்லி கொடுக்குது. ஒரு சாதாரண பறவையும் கூட நடுவர் அவர்களே தன்னுடைய வாழ்நாள்ல மூவாயிரம் மரங்களை நட்டு கொண்டுதான் மறைகிறது என்று சொன்னால், காகம் தெரியும், காகம் தன்னுடைய வாழ்நாள்ல மூவாயிரம் மரங்கள் இந்த மண்ணுல நடுதுங்களா?
ம். ம்.
ஏன்னா வேப்பம்பழத்தை சாப்பிடுதா, அந்த வேப்பம்பழம் எச்சில்ல வரும் பொழுது அது எந்த இடத்துல விழுகுதோ அந்த இடத்துல ஒரு வேப்ப மரம் முளைத்து வருகிறது என்று சொன்னால், ஒரு பறவையும் கூட இந்த மண்ணிலே தான் வாழ்ந்ததற்கு ஒரு அடையாளத்தை விட்டு செல்லும் பொழுது ஆறறிவு படைத்த மனிதர்கள் நமக்கு பிறகு ஒரு அடையாளம் என்று சொன்னால் அதை தாங்க நாங்க புத்தகங்கள்னு சொல்றோம். அந்த புத்தகங்களை நம்ம பின்பற்றி நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தியதால தாங்க நாங்க இன்னைக்கு சங்க இலக்கியம் பேசிட்டு இருக்கிறோம்.
ம்.
சொன்னார் பாருங்க, பாரதிதாசன் வந்து சொன்னார், நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவன் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டுமப்படி, கல்லாதவர் வாழ்வது எப்படி, பொய்யிலே முக்கால் படி, புரட்டிலே கால்படி, உலகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை கற்பது ஒப்புவது எப்படி, தொடங்கையில் வருந்தும்படி, ஆயினும் ஊன்றிப்படி.
ம். படி மாலையில் படி ரெண்டும் அப்படி ஒப்பு படி.
இதுதாங்க ஆயினும் ஊன்றிப்படி வாழ்நாள் இன்பப்படின்னு சொல்லி அந்த பாரதிதாசன் சொல்றாருன்னு சொன்னா இதை நீங்க சாதாரணமா கடந்து போவீங்களா ஐயா?
ம். ம். ம்.
நான் கேட்கிறேன்.
ம்.
அப்படியே வாசிச்சுக்கிட்டு போற வரிகளா இந்த வரிகள் எல்லாம்? இதுகெல்லாம் வைர வரிகள் இல்லையா? இதுதாங்க நம்முடைய வாழ்க்கையை திருத்துது. இன்னுங்க நடுவர் அவர்களை, மருத்துவர் இருக்கிறனால நான் சொல்றேன், மருத்துவமனையில நிறைய மருத்துவமனைகள்ல எழுதி போட்டிருப்பாங்க சில வாசகங்கள்.
ம். என்ன? ம்.
எய்ட்ஸுக்கு எழுதி போட்டிருக்கிறாங்க. என்ன தெரியுங்களா? நீ ராமனாக இருந்தால் உனக்காக காத்திருக்கும் சீதை, நீ ராமனாக இருந்தால் உனக்காக காத்திருக்கும் சீதை, நீ காமனாக இருந்தால் உனக்கு காத்திருக்கும் சிதைன்னு சொல்லி எங்க இதை விட என்னங்க நம்முடைய வாழ்க்கையை பண்படுத்த வேணும்?
ம். ம். ம்.
இந்த வார்த்தையை படிச்சுட்டு கடந்து போக முடியுமா? ஆனா போனீங்க ஒரு காலகட்டத்துல இந்த தனபாலும் இந்த அழகரும் பேசுற பேச்ச கேட்டு வாசிக்கத்தா வாசிக்கத்தான்னு சொல்றத கேட்டு நடுவர் அவர்களே, ஒரு காலகட்டத்துல பாரதி பாடினான் முப்பது கோடி முகமுடையாள்னு பாடின நாட்டுல இன்னைக்கு நூத்தி இருபத்தி ஏழு கோடி வந்திருக்குது இல்லைங்களா?
எப்படி? ஆ. ஆ.
அப்போ ஒரு காலகட்டத்துல அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, இந்த மக்கள் தொகையை குறைக்கணுங்கிறக்காக குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒன்ன கொண்டு வந்தாங்க.
ம்.
அதுல எல்லாம் வேலை செஞ்சது எங்களை மாதிரி இருக்கிற ஆசிரியர்கள் தான்.
ம்.
எங்களுக்கு ப்ரமோஷன் வரணும்னா, இன்கிரிமெண்ட் வரணும்னா நாங்க ஒரு ஆளையாவது குடும்ப கட்டுப்பாடு புடிச்சு கொடுக்கணும்.
ஒழிச்சே ஆகணும்.
புள்ள பிடிக்கிற வேலை.
ம்.
நாங்க வந்தாலே எங்க கிராமத்துல ஓடோடுன்னு ஓடுவாங்க.
ஓடி.
நானெல்லாம் ஆசிரியர். எங்க அப்பத்தா சொல்லிட்டே இருப்பா, அவ வந்தான்னா ஏதாச்சும் கதவை சாத்துங்கடி இழுத்துருவா, ஒருத்தரும் சிக்க மாட்டாங்க.
ம்.
ஏதோ புள்ள பிடிக்கிறவங்களை பாக்குற மாதிரியே எங்களை பார்த்து பயந்து பயந்து ஓடுனாங்க. அதையும் மீறி நாங்கெல்லாம் போய் சொன்னோம், இது வேலைக்கு ஆகல, ஒண்ணு நடக்கல.
ம். நடக்கலை.
பார்த்தாங்க, சரி எச்சரிக்கை கொடுக்கலாம்.
ஆ.
உயரமான தண்ணி தொட்டியில முக்கோணத்தை வரைஞ்சாங்க.
ம்.
முக்கோணத்தை வரைஞ்சு குடும்ப கட்டுப்பாடுனாங்க.
ம்.
அப்படி நின்னு பார்த்தான் போயிட்டாங்க. அந்த ரெண்டு கோஷ்டியும் நின்னு பார்த்துச்சு, போயிடுச்சு.
ம். ஆ. அப்படியே போயிடுச்சு. மரத்தில் எழுதினாங்க.
ஒண்ணு அதுதான் வாசிக்க வச்சு, அதனால பார்த்துட்டு போயிடுச்சு.
ஆ. ஆ.
அடுத்து பார்த்தாங்க, என்னடா அங்க நிக்கிறாங்க, பாக்குறாங்க, போயிடுறாங்க.
ம்.
சரி அடுத்து கழிவறையில் எழுதி வச்சாங்க, அங்கேயும் கண்டுக்கல.
ம். ம்.
கடைசியில மரத்துக்கு மரம் எழுதி வச்சாங்க, ஒன்னும் கண்டுக்கல.
ம். ம்.
தென்னை மரத்துல எழுதி வச்சாங்க.
ம்.
தென்னை மரத்துல நாம் இருவர் நமக்கிருவர் எழுதி வச்சாங்க.
நமக்கிருவர். ம். ஒரு ஆ.
என்ன ஆச்சரியங்க, தென்னை மரம் ரெண்டு காய் தான் காய்ச்சுதுங்க.
காட்சி
தென்னை மரம் ரெண்டு காய் தான் காய்ச்சுதுங்க. ஓரறிவு இருக்கிற உயிரினத்துக்கு அது போயிருக்குது, இந்த ஆறறிவு இருக்கிற ஜென்மத்துக்கு வரலையேங்கிற வருத்தத்துல தாங்க நாங்க வந்து நின்றுட்டு இருக்கிறோம்.
போயிருக்கு. ஆனால் சாந்தாமணி,
என்ன வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஜென்மம்னு சொல்கிறதை எப்படிமா ஏற்றுக்கிறது?
இல்லைங்க நடுவர்.
ஏழு ஏழு ஜென்மத்திலே இவருதான் வேணும்னு அந்த மனைவி கட்டியிருக்காளா இல்லையா?
ஆ
அதை போய் ஒரு ஜென்மம்னு
நீங்க கொஞ்சம் கம்முன்னு இருங்க, அதை ஞாபகப்படுத்தாதீங்க. இன்னைக்கு நீங்க ஏழு ஏழு ஜென்மம் வந்த நிகழ்ச்சி கிளம்புனேன். கிளம்பும் போது சாமியை கும்பிட்டு போயிடலான்னு போய் கோயிலுக்கு போலானே.
வந்துருச்சு. சரி.
எனக்கு மூடுல நீயே போனாரு.
ஆ ஆ ம்
சரி நான் போய் கும்பிட்டு வந்தேன். என்ன கும்பிட்டேன்னு கேட்டாரு. ஏழு ஏழு பிறவிக்கு நீங்க தான் எனக்கு கணவனா வரணும்னு சாமி கிட்ட வேண்டுனேன்னு.
சரி.
இரு வர்றேன்ட்டு ஓடுனாரு.
ஆ
அவருக்கு ஏங்க மூடு இல்லைன்னு சொன்னீங்க, நீ தான் மூடை கிரியேட் பண்ணிட்டிய அப்படின்னு போய் கும்பிட்டாரு.
ஆ ஆ
என்னங்க கும்பிட்டீங்கன்னு, மாமனுக்கு இதுவே ஏழாவது பிறவியா இருக்கும் கும்பிட்டேனாரு.
இருக்கு.
நீங்க அதையெல்லாம் ஞாபகப்படுத்தாதீங்க நடுவர் அவர்களே. நான் இப்படி சொல்லி முடிச்சிடணுங்க.
ஆ
நம்முடைய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய வரிங்க இதுதாங்க நம்முடைய வாழ்க்கையினுடைய அந்த வளப்படுத்துற வரிகள்.
ம் ம்
ரொம்ப அழகா எழுதினாரு.
ம்
காகிதத்தை சுருட்டி கந்தகத்தை வைத்து திரியிட்டு கொளுத்தினால் மட்டும் வெடிக்காது.
ம் ம் ம்
வார்த்தைகளை சுருக்கி வாக்கியத்தில் அமைத்தாலும் கூட அதுவும் கூட வெடிக்கும்னு சொல்லி முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எழுதினார்னு சொன்னா அதைத்தான் நாங்க சொல்றோம்.
ம்
அந்த வாக்கியங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை பண்படுத்தும். நீங்கள் டாக்டர் அம்பேத்கரை நினைவுபடுத்திட்டு போனீங்க.
ம்
டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் நூலகத்துக்குள்ள போனார்னா வாட்ச்மேன் வந்து கெஞ்சுவாரா, நீங்க வந்தாத்தாங்க சாமி நான் நூலகத்தை மூடிட்டு போ வீட்டுக்கு போகணும், எனக்கு பொண்டு பிள்ளையெல்லாம் இருக்குதுங்க சாமி அப்படின்னு சொல்லுவாரா.
ம் ம் ம்
அது வரைக்கும் மெய் மறந்து படிப்பாரா. அப்படி அவர் படிச்சதுனாலதான் நடுவர் அவர்களே நேரு பிரதமர் ஆன உடனே ஒரு ஏழு பேர் கொண்ட ஒரு குழுவை, அதாவது குடியரசாக விளங்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு அரசியல் அமைப்பு சட்டம் கட்டாயம் தேவை என்று ஒரு ஏழு பேர் அடங்கிய குழுவை போட்டாங்க.
ம்
அதுல ஆறு பேர் என்னால முடியலன்னு போயிட்டாங்க. ஏன்னா அந்த ஆறு பேருமே இவங்க ரெண்டு பேர் வேச்ச கேட்டவங்க, வாசிச்சுக்கிட்டு போனதுனால அவங்கனால செய்ய முடியல.
ஆ
ஆனால் அம்பேத்கர் அவர்கள் எங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுத்ததுனால நடுவர் அவர்களே தனி ஒரு மனிதனாக இருந்து இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தையே அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கினார் என்று சொன்னால், இன்னைக்கு நீதிமன்றத்துல நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம்ல, இபிகோ செக்ஷன் படி இபிகோ படின்னு நம்ம பேசுறோம்னு சொன்னா அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தையே டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதினார் என்று சொன்னால் அதுதாங்க ஒரு நூல் தருகிற ஒரு புரட்சி, அதுதாங்க ஒரு புத்தகம் தருகிற மாபெரும் புரட்சி என்று சொன்னால், ஏதோ நீங்கள் சொல்லுவது போல வாசித்து கொண்டு போவதால வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சி அடங்காது.
ம் ஆமாம். ம் ம்
என்னைக்கு அந்த வாசிப்பு நம்முடைய மனதுல பதிந்து அதையே நம்ம செயல்பாடாக செய்கிறோமோ அப்பொழுதுதாங்க அது மகிழ்ச்சி.
ம்
ஆக ஏதோ வாசிப்பது என்பது அல்ல, வாசித்தபடி வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சி. அப்படி இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு இத்தனை பேர் இங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க, இத்தனை படைப்பாளிகள் உருவாங்குறாங்க.
ம்
ஒரு தைரியம் பாருங்க, ஒரு புத்தக திருவிழாவில வந்து இவ்வளவு தைரியமாக வாசிக்க வாசிக்க அப்படின்னு பேசுறாங்கன்னா இவங்களை இந்த கேட்டு தாண்ட விடலாமா?
ம் ம் ம்
இந்த மக்கள் உங்கள் கைவசம் ஒப்படைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ம்.